Welcome to Geeths Kitchen. பாரம்பரிய உணவும் ஆரோக்கியமும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome back to my channel. பொதுவாக கோயம்புத்தூரில் பிரியாணின்னா angannan கடை தான் சொல்லுவாங்க. அங்கே தான் கோழி biryani, மட்டன் biryani எல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும். நாவூர் சுவையில் இருக்குங்க. ரொம்ப பழமையான கடை. அந்த கடை கோழி biryani அதே சுவை மாறாமல் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ biryani மசாலா அரைக்கிறதுக்கு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு மூணு கிராம்பு, பட்டை, ஒரு அன்னாச்சி மொக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கையிலே அரைக்கலாங்க. கையில் அரைச்சா தான் மசால் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எப்போ கையில் அரைச்சா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட பெரிய கல் இல்லை, சின்னதாக தான் இருக்குது. அதனால் அதில் தட்டி ஒரு உரலில் தட்டிங்க அம்மிக்கல் வச்சு லைட்டாக அரைச்சிக்கலாம். பெருசாக இருந்தால் நம்ம பொட்டுக்காக போட்டு அரைச்சிக்கலாம். சின்ன கல்லாக இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துடுறேன். முதல்ல இஞ்சி பூண்டு தட்டிக்கலாங்க. இப்போ பச்சை மிளகா ஒவ்வொரு ஐட்டமாக சேர்த்து எல்லாத்தையும் ஒட்டுக்கா அரைச்சி எடுத்துடலாம். கிள்ளி போட்டால் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ ஆல்மோஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு நான் தனியாக எடுத்து வச்சிடலாங்க அரைச்சதை. நான் அரை கிலோ போன் chicken எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நீங்கள் போனு போன்லெஸ் எது வேணால் எடுத்துக்கலாம் உங்கள் விருப்பப்படி. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா போட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கலாங்க. மசால் ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ அரை மூடி லெமன் புழிஞ்சு நல்லா கலக்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாங்க. மசால் நல்லா ஊற ஊற தான் chicken biryani நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ ரைஸ் எடுத்துக்கணுங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ ரைஸ் எடுத்துக்கணும். நான் முந்நூறு கிராம் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க.
இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க குக்கரில். இப்போ பிரியாணி இலை ஒரு பட்டை ஒரு ஸ்டார் அனைஸ் மாத்திரம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. ஆறு பச்சை மிளகா நான் ஃபுல்லாக கட் பண்ணலிங்க, ஒரு பக்கம் கீறி விட்டு அப்படியே சேர்த்திருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா சின்ன சின்னதுனால அப்படியே சேர்த்திருக்கேன். இப்போ புதினா சேர்த்திக்கலாம் ஒரு கப்பு. புதினா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆனியன் சேர்த்திக்கலாங்க. ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணுங்க, அது வரைக்கும் வதங்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை சேர்த்திக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நான் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்திருக்கேன் ஒரு கப் ரைஸுக்கு. ஏன்னா இது புது ரைஸுங்க, ரெண்டு கப் சேர்த்துனா குழஞ்சிரும். பொதுவாக சீரக சம்பாத்துக்கு ஒரு கப்புக்கு ரெண்டு கப் ஊற்றுவாங்க. நான் ஒன்றரை கப்பு தான் சேர்த்திருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, சிக்கன்லேயும் தண்ணி விடும், அதனால் இதுவே போதுமானதாக இருக்கும். நல்லா கலக்கி விட்டு இப்போ அரிசி போட்டுடலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் க உப்பு டேஸ்ட்டு எல்லாமே இப்போவே பார்த்துடலாம். தேவையான கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. முதலே ஆல்ரெடி எண்ணெய் நிறைய விட்டுருக்கோம், அதனால் நெய் ஒரு ஸ்பூன் போதுங்க. இப்போவே டேஸ்டெல்லாம் பார்த்துட்டா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சுட்டானா உங்களுக்கு அடி பிடிக்காது, biryani நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம் விசில் போட்டு. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு விட்டுறலாங்க. விசில் வரணும்னு அவசியம் இல்லைங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சாவே போதுங்க, biryani நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, விசிலும் அடங்கிருச்சு. நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக biryani ரெடி ஆயிடுச்சு. அதே க்ரீனிஷ் எல்லோ கலரில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எப்பவுமே பிரியாணியை மேல் பக்கம் வச்சு கலக்கக்கூடாதுங்க, கீழே காம்பு பக்கம் வச்சு தான் கலக்கணும். அப்போ தான் biryani ஒன்றோடு ஒன்று சேராமல் குழவா இல்லாமல் உதிரி உதிரியாக வருங்க. மசால் மாத்திரம் ஒன்றோடு ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக biryani ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, நாவூரும் சுவையில் angannan கோழி biryani சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஆரோக்கியமான வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.